ஹலோ ஆல், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா திருச்செந்தூர் கோயில் போகிறோம். எதுக்குன்னா சஞ்சனாக்கு மொட்டை போடுறதுக்காக போகிறோம். ஸ்கூல் லீவ் விட்டோடனே மொட்டை போடணும்னு நினச்சேன். கொஞ்ச நாள் கொஞ்சம் வெளியெல்லாம் போக வேண்டியது இருந்து மொட்டை போட்டுருப்போனா நல்லா இருக்காதுன்னு எல்லாம் முடிச்சுட்டு இப்போது ஸ்கூல் திறக்க முன்னாடி போட்டால் தானே கொஞ்சமாக ஸ்கூல் திறக்கும்போது முடி வளரும், ஸ்கூல் போகும்போது மொட்டையாக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு போய் போட போயிட்டோம். ரொம்ப வெயில், அதுவும் ஒரு லெவன் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புனோம். அங்கே போக டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. சரியான வெயில், தாங்க முடியல. அங்கே போனால் என் ஹஸ்பண்டும் மொட்டை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக சஞ்சுவும் போட்டால். இதுவரை ஒரு அஞ்சாறு மொட்டை போட்டிருப்போம். ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு இதுக்கு மட்டும்தான் சின்ன பிள்ளையா இருந்தாலும் ஒரு வயசு ரெண்டு வயசு வரை அழுதா. அதுக்கப்புறம் அழவே மாட்டா. அவள் பாட்டுக்கு உட்காந்து தனியாக கூட போட்டுருவாள். அப்புறமா கடலில் குளிக்கிறதுக்காக கடற்கரைக்கு போனோம். பன்னெண்டு மணி வெயில்லாம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கால் மண்ணில் வைக்க முடியல, அவ்வளோ ஒரு சூடு, ரொம்பவே ஹீட்டாக இருந்துச்சு. ரொம்ப வெக்க பாப்பாலாம் தூக்கிட்டு போனனால. ஆனால் பரவாயில்ல, எப்படியோ போய் கடலை. ஆனால் பசங்களுக்கு பாருங்களேன், கடலை பார்த்தோன்னே ஆனந்தம். நமக்கே இருக்கும்போது சின்ன பிள்ளைகளுக்கு இருக்காதா? நல்லா ஜாலியாக அடித்து அந்த வெயிலும் தெரியாமல் வெளியே வரவே இல்லை. கடலில் விளாண்டுட்டு வர்றதுக்கே ஒன்றரை மணி தாண்டிடுச்சு. அது வரை நின்று விளாண்டுக்கிட்டே இருக்குது. வாங்க வாங்கினா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சொல்லிட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுச்சு. சரி, என்னைக்காவது ஒரு நாள் வரும் விளையாடட்டுமே அப்படி சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் விளையாண்டெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்து நல்லா சாமியை கும்பிட்டுட்டு, எப்பயும் விட அன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அங்கங்கே அலைஞ்சி கோயிலை சுற்றியே டயர்ட் ஆகிட்டோம். அப்புறமா கொஞ்ச நேரம் கோயிலில் இருந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக பாருங்கள் சஞ்சுவை முடியோட முடி இல்லாமல் ரெண்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.